இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நான்காம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் திருத்தூதரான புனிதர் பர்த்தலமேயு என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த பர்த்தலமேயு? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். புனிதர் பர்த்தலமேயு முதலாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவராவார். யோவான் எழுதிய நற்செய்தியின் முதலாம் அதிகாரத்திலும் இருபத்தி ஒன்றாம் அதிகாரத்திலும் நத்தானியேல் என்று அடையாளம் காணப்படும் இவர் பிலிப்புவால் கிறிஸ்து இயேசுவுக்கு அறிமுகம் செய்விக்கப்படுகிறார். இவர் இயேசுவின் பன்னிரு திருத்தூதர்களுள் ஒருவர். மேலும் மத்தேயு, மார்க்கு, லூக்கா நற்செய்திகளில் திருத்தூதர்கள் பட்டியலில் இவர் இடம்பெறுகிறார். திருத்தூதர் பணிகள் நூலில் இயேசுவின் விண்ணேற்பை கண்டவர்களுள் இவரும் ஒருவர். தூய ஆவியின் வருகைக்குப் பிறகு ஆர்மீனியா, இந்தியா மற்றும் பல இடங்களில் மறைப்பணி புரிந்தார் என்று வரலாறு கூறுகிறது. இவர் அர்மேனிய அரசரான போலிமியஸ் என்பவனை கிறிஸ்தவ மறைக்கு மனமாற்றியதாகவும், இதனால் ஆத்திரமடைந்த அரசனது சகோதரரான அஸ்டயஜஸ் என்பவன் பர்த்தலமேயுவின் மரண தண்டனைக்கு உத்தரவிட்டதாகவும், அதன்படி அல்பனோபிலிஸ் என்னுமிடத்தில் உயிரோடு தோலுரிக்கப்பட்டு தலைகீழாக சிலுவையில் அறையப்பட்டு கொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. இவ்வாறு இயேசு விட்டு சென்ற இறைப்பணியை தொடர்ந்து செய்து கொடிய வேதனைக்கு உட்பட்டு மறைசாட்சியாக மரித்த இம்மாபெரும் புனிதரை கொண்டாடும் நாம் நல்ல கிறிஸ்தவர்களாய் இறைப்பணியை செய்தவர்களாய் வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.